Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணம் பற்றின ஒரு சின்ன அப்டேட் தான் பார்க்க போகிறோம். கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருப்பேன். கூடவே நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் வந்து ரிப்பீட்டடாக சில கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, அதுக்கான ஆன்சரும் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி இரவு ஒன்பது பதிமூன்றுக்கு தொடங்கி மறுநாள் நள்ளிரவு மூன்று பதினேழுக்கு முடிவடையுது. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரங்களுக்கு நீடிக்கக்கூடிய இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இரவு நேரத்தில் தான் வருது. அதாவது இந்திய நேரப்படி நமக்கு இரவு நேரத்தில் வருது இல்லையா? அதனால் இந்த கிரகணத்தில் பெரிய அளவு பாதிப்பு இல்லை. நீங்கள் எதுவும் தேவையில்லாமல் பயப்பட வேண்டியதில்லை. இந்த கிரகணம் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கிரகண நேரத்தில் என்ன விஷயங்கள் செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் முக்கியமே தவிர தேவையில்லாமல் எல்லா விஷயங்களுக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா கிரகணத்தினால தான் வந்து குழந்தை ஊனமாக பிறக்கிறாங்க, கை கால் ஏதாவது ப்ராப்ளத்தோடு பிறக்கிறாங்க, பிறவி குறைபாடுகள் ஏற்படுது, வாய் வந்து பிளந்த நிலையில் பிறக்கிறாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச்லையும் ப்ரூவ் பண்ணப்படலை. இருந்தாலும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து காலங்காலமாக கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் இந்த விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம இந்த காலம் வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கோம். ஸோ அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணுறதுல எந்த ஒரு தவறான விஷயமும் கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எந்த விஷயத்தையும் சாதாரணமாக சொல்ல மாட்டாங்க, ஏதோ ஒரு காரணம் இருக்கிறதுனால தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த விஷயங்களை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவையில்லாமல் கிரகண நேரத்தில் அலையக்கூடாது வெளியில். இது வந்து நமக்கு இரவு நேரத்தில் தான் வருது அப்படிங்கிறதுனால நம்ம கண்டிப்பாக வெளியே போக போகிறதில்ல. இன்னும் சில பெண்கள் பார்த்திங்கன்னா குடும்ப நிலை காரணமாக வந்து வேலைக்கு போயிட்டுருக்கீங்க ப்ரெக்னென்சியில் இருந்தும், உங்களுக்கு பாராட்டுக்கள். இருந்தாலும் நீங்கள் நைட் டியூட்டி எல்லாம் பார்க்கக்கூடாது, அதை மட்டும் கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க. நைட் டைம் அப்படிங்கிறது ப்ரெக்னென்சிக்கு நம்ம தூங்குற விஷயம் அல்லது ரெஸ்ட் எடுக்கிற ஒரு விஷயத்துக்காக தான் வந்து நமக்கு நைட் டைம். டே டைம் ஃபுல்லாக நீங்கள் ஆக்டிவாக இருக்கலாம். நைட்டில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். உங்களுக்கு தூக்கம் வருதோ வரலையோ நீங்கள் பெட்டில் படுத்துக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்கு தான் வந்து நமக்கு நைட் டைம் இருக்குது. ஏன்னா அப்போ தான் வந்து கொஞ்சமாச்சும் உங்களுக்கு தூக்கம் வரும். அந்த டைமில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஹார்மோன்ஸில் வந்து கண்டிப்பாக வந்து மாற்றங்கள் இருக்கும். நமக்கு சுரக்க வேண்டிய ஹார்மோன், நைட்டில் சுரக்க வேண்டிய ஹார்மோன் வந்து சுரக்காமலே போகும். அதனால தான் வந்து நிறைய டே டியூட்டி பார்க்குறவங்களோட நைட் டியூட்டி பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ப்ரெக்னென்சியில் இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்களோட டே ஷிஃப்ட்டுக்கு நீங்கள் மாறிடுங்க. அப்படி இல்லைன்னா முடிஞ்சால் உங்களால் அந்த ஒர்க்குக்கு வந்து பிரேக் விட்டுக்கோங்க. நீங்கள் டெலிவரிலாம் முடிச்சு குழந்தைக்கு ஓரளவுக்கு ஃபீட் பண்ணதுக்கப்புறம் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். சிலர் வந்து கொஷின் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நான் வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி தான் வந்து ஊர்லேருந்து ரிட்டன் ஆவேன், நான் திரும்பி வந்து பயணித்து வரலாமா, காலையில் வந்து ஊருக்கு வந்து சேர்ந்துருவேன் சிஸ்டர், ஊருக்கு ரிட்டன் ஆகலாமா, நான் பயணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நீ தாராளமாக டே டைமில் வந்து பயணம் பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பத்திரமா வந்து வீட்டுக்கு வந்து சேருங்க. நீங்கள் நைட் டைம் அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த கிரகணம் வந்து அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்த போகிறதில்ல. இந்த சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா நமக்கு டே டைமில் வந்துச்சுன்னா அந்த அளவுக்கான பாதிப்புகள் இருக்கும்.
ஆனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் பயணம் பண்ணவே பண்ணாதீங்க அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருப்பேன். நமக்கு நைட் டைமில் வரதுனால நீங்கள் அந்தளவுக்கு பயப்பட வேண்டியதில்லை. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இரவு நேரத்தில் வரதுனால இந்த கிரகணத்தை நம்மளால் இந்தியாவில் பார்க்க முடியாது. பார்க்கக்கூடிய இடங்களில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வெற்று கண்களால் தயவு செஞ்சு பார்க்கவே கூடாது. கூலிங் கிளாஸ் யூஸ் பண்ணி கூட நீங்கள் இதை பார்க்கக்கூடாது. கிரகண கண்ணாடிகள், சூரிய கிரகண கண்ணாடிகள்னு கிடைக்கும், அதை யூஸ் பண்ணி தான் இந்த கிரகணத்தை பார்க்கணும். வெற்று கண்களால் பார்த்தா கண் பார்வையே பறிபோகக்கூடிய அளவுக்கு இது ஒரு பவர்ஃபுல்லான கிரகணம். சூரிய கிரகணம் அப்படிங்கிறது சந்திர கிரகணத்தை போல கிடையாது. சந்திர கிரகணத்தை கூட நம்மளால் வெற்று கண்களால் பார்க்க முடியும். சூரிய கிரகணத்தை வெற்று கண்களால் பார்க்கவே கூடாது. இந்தியாவில் இருக்கிறவங்களால நேரடியாக இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாது இல்லையா? அதனால் நாசா வெளியிடுற லைவ் ஸ்ட்ரீமிங் லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த கிரகணத்தை அழகாக பார்க்க முடியும். கிரகண நேரத்தில் தேவையில்லாமல் ஷார்ப்பான பொருட்களை யூஸ் பண்ணாதீங்க. நமக்கு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவாக பார்த்து நீங்கள் கிரகண நேரம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம ப்ரெக்னென்சியில் இருக்கோம், நார்மல் டேஸில் இருந்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நம்ம கேர் எடுத்துக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம வந்து எந்த நேரம் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அந்த டைமில் நீங்கள் நான்வெஜ் கூட சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. நம்ம ப்ரெக்னென்சியில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால இந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்து கொஞ்சம் பண்ணிக்கணும். அந்த டைமில் நான்வெஜ் வேண்டாம், ஆயிலி ஐட்டம் வேண்டாம், ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவை பார்த்து சாப்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாமே இருக்கும். மற்றபடி நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம், தண்ணி குடிக்கலாம், தூங்கலாம், டிவி பார்க்கலாம், மொபைல் பார்க்கலாம், எல்லாமே பண்ணலாம். நைட் டைம் அப்படிங்கிறதுனால தேவையில்லாமல் மொபைலில் டிவி இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. ப்ரெக்னென்சியில் இருக்கீங்க அப்படிங்கிறதுனால நைட் டைம் அப்படிங்கிறது தூக்கத்துக்காக, ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அந்த டைமில் உட்காந்துட்டு நீங்கள் ஃபோன் பார்க்குறதோ, லேப்டாப் யூஸ் பண்ணுறதோ, டிவி பார்க்குறதோ பண்ணாதீங்க. லேப்டாப்லாம் வந்து பார்த்திங்கன்னா மடியில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. நார்மல் டேஸ்லேயும் சரி, நீங்கள் ப்ரெக்னென்சியில் இருக்கும்போதும் சரி, நீங்கள் மடியில் வச்சு தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. அதுலேருந்து அவ்வளோ ஒரு ஹீட் வந்து எமிட் ஆகும். அந்த ஹீட் வந்து நம்மளை பயங்கரமாக டயர்ட் ஆக்கிடும். ஸோ நீங்கள் ப்ரெக்னென்சியில் இருக்கும்போது லேப்டாப்பை மடியில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. சார்ஜ் போட்டுக்கிட்டே லேப்டாப் யூஸ் பண்ணுறது, சார்ஜ் போட்டுக்கிட்டே மொபைல் யூஸ் பண்ணுறதுலாம் பண்ணாதீங்க. மொபைலுக்கு சார்ஜ் போடுறது, டிவி ஆன் பண்ணுறது, பாத்ரூம் சுவிட்ச் ஆன் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம கை ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ப்ரெக்னென்சி டைமில் வந்து ஹை ஹீல்ஸ் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. வழுக்கக்கூடிய தரையில் நீங்கள் நடந்து போகக்கூடாது. ஹை ஹீல்ஸ் ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நம்மளுடைய கர்ப்பப்பையை வீக் ஆக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. நம்ம நார்மல் டேஸ்லேயும் வந்து ஃப்ளாட்ஸ் தான் யூஸ் பண்ணணும். அதே போல் வந்து ப்ரெக்னென்சியில் தயவு செஞ்சு நீங்கள் ஃப்ளாட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். வயிற்றுக்குள்ளே கர்ப்பப்பைக்குள்ளே வந்து ஒரு சின்ன புள்ளியாக ஆரம்பிக்கக்கூடிய உயிர் வந்து கிட்டத்தட்ட மூன்றுலேருந்து நாலு அஞ்சு கிலோ வரைக்கும் கூட குழந்தை வந்து வளரும். ஸோ நம்ம குழந்தையை தாங்கக்கூடிய அந்த கர்ப்பப்பையை நம்ம ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கணுமே தவிர ஹீல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி வீக் ஆக்கிடக்கூடாது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு, தண்ணீர் எல்லாத்தையும் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் வந்து கடைகளில் வாங்கின உணவை வந்து ப்ரெக்னென்சியில் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக இந்த கிரகண நேரத்தில் கடை உணவு வேண்டாம். சிஸ்டர் வந்து நான் தூங்கும் போது நல்லா புரண்டு புரண்டு படுப்பேன் சிஸ்டர், கை கால்லாம் அசைச்சிக்கிட்டே இருப்பேன், இதனால் குழந்தைக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படுமா, இல்லை கிரகணம் முடிகிற வரைக்கும் நான் அப்படியே அசையாமல் படுத்திருக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
அந்த அளவுக்கு ஒரி பண்ணிக்க வேண்டிய விஷயமே கிடையாது. ஜஸ்ட் வந்து ஒரு கிரகணம் நடக்குதுன்னா அதோடைய நேரம் எப்போ, நாள் எப்போ, எப்போ முடியுது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே போல் என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். மற்றபடி கிரகணத்தை பார்த்து நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிரகணத்தினால தான் ஒரு குழந்தை வந்து இந்த மாதிரி பிறக்குது, பிறவி குறைபாடு ஏற்படுதுன்னு எந்த ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச்சும் ப்ரூஃப் பண்ணவே இல்லை. ஸோ நீங்கள் தேவையில்லாமல் பயப்பட வேண்டாம். நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை போல தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அந்த ஒரு ஆறு மணி நேரம், இந்த ஆறு மணி நேரத்துக்கு அதுவும் நமக்கு இரவு நேரத்தில் தான் வருது, நம்ம ஈஸியாக கடந்துடலாம். அந்த ஆறு மணி நேரத்துக்கு நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கணும். தேவையில்லாமல் வந்து ஷார்ப்பான பொருட்களை யூஸ் பண்ணக்கூடாது. மற்றபடி கடை உணவுகளை வாங்கி சாப்பிடக்கூடாது. இதை தான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த விஷயங்களெல்லாம் நம்ம தாராளமாக ஃபாலோ பண்ண முடியும். ஸோ இந்த சின்ன சின்ன விஷயங்களை தான் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் வந்து படுக்கிறதுல வந்து நீங்கள் திரும்பி திரும்பி படுக்கிறதுனாலையோ அல்லது கை கால் அசைக்கிறதுனாலையோ குழந்தைக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. முக்கியமாக ப்ரெக்னென்சியில் நீங்கள் தூங்குற முறை அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ரெக்னென்சியோட ஸ்டார்டிங்லேயும் சரி, அதோடைய டெலிவரி ஆகுற வரைக்கும் வந்து லெஃப்ட் சைடில் படுத்து பழக்குங்க. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே படுத்து பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு டெலிவரி வரைக்கும் ஈஸியாக இருக்கும். லெஃப்ட் சைடு படுக்கும்போது தான் குழந்தைக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும் சுற்றி வரதுக்கு. அதனால தான் நம்ம லெஃப்ட் சைடு படுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் முடிஞ்சால் லெஃப்ட் சைடில் எப்போதுமே படுங்க. அல்லது உங்களுக்கு டேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் ரைட் சைட்லேயும் படுத்துக்கலாம். உடனே அப்படியே ரோல் பண்ணி நீங்கள் டேர்ன் பண்ணக்கூடாது. எழுந்து உட்காந்துட்டு தான் அடுத்த சைடு வந்து திரும்பணும். அதே போல் நீங்கள் மல்லாக்க படுக்கக்கூடாது. வயிற்று மேலே இருக்கிற மாதிரி குப்புறவும் படுக்கக்கூடாது. ஒரு சைடாக படுத்துக்கிறது தான் வந்து ப்ரெக்னென்சியில் நல்லது. இதை தவிர நீங்கள் வந்து கை கால் அசைக்காமல் அப்படியே படுத்துட்ருக்கணும், புரண்டு படுக்கவே கூடாது அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ரிலாக்ஸாக படுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. இப்போ நான் எல்லா விஷயங்களையும் கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ப்ரெக்னென்சி டைமில் உங்களுக்கு கிரகணம் எதுவும் ஏற்பட்டது தெரிஞ்சதுன்னா நீங்கள் தேவையில்லாமல் பேனிக் ஆக வேண்டாம். இந்த வீடியோவில் நான் சொன்னது மாதிரி சில விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். அதுவும் இல்லாமல் இந்த கிரகணம் நமக்கு இரவு நேரத்தில் வரதுனால ஈஸியாக நம்ம தூங்கியே இந்த பொழுதை வந்து கடந்துட முடியும். மெயினான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். உங்களுக்கு தூக்கம் வந்ததுன்னா தாராளமாக தூங்குங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா ஒரு புத்தகத்தை எடுத்து படிங்க, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வழிபடுங்க. இதன் மூலமாக வந்து நம்ம மனசை வந்து அமைதியாக வச்சுக்கலாம். தேவையில்லாத எண்ணங்கள் வந்து நமக்கு வராது. கிரகண நேரத்தில் நம்மளை சுற்றி வந்து நெகட்டிவ் வைப்ஸாகவே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வழிபடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ம மனசு அமைதியாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஃபா பாசிட்டிவ் வைப் இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வராது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.